கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நல் மனசாட்சி. நான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு பதினாறு. கெல்லி ஒரு நாள் தன்னுடைய பழைய சூட்கேஸை திறந்து அதனுள் இருக்கும் பொருட்களை பார்த்து கொண்டிருந்தாள். அதனுள் தலைமுடியை காய வைக்கும் ஒரு கருவி இருந்தது. அவள் துணி தைக்கும் தொழில் செய்யும் பெண். சில துண்டு துணிகளை அதனுள் போட்டு திணித்து வைத்திருந்தாள். அந்த துணிகளை கொண்டு ஒரு மெத்தை செய்ய எண்ணினாள். அந்த துண்டு துணிகளுக்கிடையே அந்த தலைமுடியை காய வைக்கும் கருவி இருந்தது. அது எப்படி இங்கு வந்தது என்பதை அவள் மறந்தே போனாள். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அவள் தன் சிநேகிதி வீட்டுக்கு சென்றபோது இந்த கருவியை திருட்டுத்தனமாய் எடுத்துக்கொண்டு வந்திருந்தாள். அந்த குடும்பத்தினரும் அந்த கருவி எங்கே போனது என்று தேடியும் அவள் அதற்கு சரியாக பதில் சொல்லவில்லை. ஆனால் இன்று அவளது மனசாட்சி அவளை உறுத்தியது. பத்து வருடமாகிவிட்டதே, எனது தோழியிடம் இதை எப்படி நான் சொல்லுவேன் என்று அலைமோதிய மனதுடன் இருந்தாள் கெல்லி. ஆனால் அவள் மனசாட்சி அவளை துன்புறுத்தியது. கடைசியாக அந்த கருவியை அந்த தோழியின் குடும்பத்தினருக்கு அனுப்பி வைத்தாள். தான் இதை இத்தனை நாள் மறந்து வைத்து விட்டதாகவும் தன்னை மன்னித்து விடும்படியாகவும் கேட்டுக்கொண்டாள். எல்லாரும் இந்த காரியத்தை குறித்து சிரித்துவிட்டு மறந்து விட்டார்கள். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நல் மனசாட்சி கடவுளிடமிருந்து மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய அருட்கொடையாகும். நமது மனசாட்சி கூர்மையாக இருக்கும்போது அது மழுங்கடிக்கப்படாமல் கூர்த்த மனசாட்சியாய் இருக்கும்போது அது நல் மனசாட்சியாய் செயல்படுகிறது. நம் வாழ்வை சீராக அமைப்பதற்கு அது உதவி செய்கிறது. மனசாட்சிப்படி நாம் நடந்தால் நம் மனதில் எப்பொழுதும் சமாதானம் காணப்படும். ஆனால் மனசாட்சிக்கு மாறாக செயல்படும்போது நமது மனசாட்சியே நம்மை உறுத்துகிறதாய் இருக்கும். இடிமுழக்கம் போன்ற பேரிரைச்சலிலும் நல் மனசாட்சி நம்மை நிம்மதியாக வாழ செய்யும். ஆகவே எப்பொழுதும் நாம் தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது கரத்திலிருந்து ஆண்டவரே நாங்கள் நீர் கொடுத்த பெரிய கொடை நல்ல மனசாட்சியை கர்த்தாவே ஆண்டவரே, அந்த மனசாட்சியை மழுங்கடிக்க செய்யாதபடி எப்பொழுதும் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் இருந்து கூர்த்த மனசாட்சியாய் எங்கள் மனசாட்சியை மாற்றிக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்பொழுது தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக நாங்கள் குற்றமற்ற மனசாட்சியுடையவர்களாய் வாழ முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.